திங்கட்கிழமை விரதம் மிகவும் புனிதமானது. இந்த நாளில் பரமசிவனுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. அதிகாலையில் சீக்கிரம் எழுந்து நீராடி பசுமை நிற உடை அல்லது வெள்ளை உடை அணிந்து சுத்தமாக சிவபெருமானின் கோயிலுக்கு செல்வது நல்லது. திங்கட்கிழமை விரதத்தில் நாள் முழுவதும் எளிமையான உணவு மட்டுமே சாப்பிட வேண்டும். பலர் காலை சாம்பார், பருப்பு வகைகள் தவிர்த்து பழம், பால், நீர் போன்றவற்றை மட்டும் உட்கொள்கிறார்கள். மாலை வேளையில் சிவபெருமானுக்கு பால், தேன், சந்தனம், விபூதி கொண்டு அபிஷேகம் செய்து ஓம் நமசிவாய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இந்த விரதம் கடைபிடிப்பதால் மனக்கஷ்டங்கள் அகலும், உடல் ஆரோக்கியம் வளரும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும். திருமண தடை நீங்க வேண்டும் என்பவர்கள், பிள்ளை பெற வேண்டும் என்பவர்கள், தொழில் வளர்ச்சி வேண்டும் என்பவர்கள் அனைவரும் திங்கட்கிழமையன்று சிவபெருமானை விரதமிருந்து வழிபட்டால் விரைவில் பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. சிவபெருமான் கருணை அருளால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்ததாக விளங்கட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து பாபு பி கே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.